தமிழக சட்டசபையில் இன்று 2024-25 ஆண்டிற்கான வேளாண் பட்ஜெட்டை அமைச்சர் MRK Panneerselvam தாக்கல் செய்தார். அப்போது பேசிய அவர், வேளாண் துறைக்கு ரூபாய் 42,281.88 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கரும்பு உற்பத்தியில் தேசிய அளவில் தமிழகம் முதலிடத்தில் உள்ளது. 2023-24 ஆண்டில் 127 லட்சம் மெட்ரிக் டன் உணவு தானிய உற்பத்தி எட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். தமிழக சட்டசபை வளாகத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி நிருபர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், தமிழ்நாடு அரசின் வேளாண் நிதிநிலை அறிக்கையால் விவசாயிகளுக்கு பலனில்லை. குறுவை சாகுபடி விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை பட்ஜெட்டில் அறிவிக்காதது வேதனை அளிக்கிறது என தெரிவித்தார். இலங்கையில் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்கவும் அவர்களை நிபந்தனையின்றி விடுதலை செய்ய மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் ராமேஸ்வரம் மீனவர்கள் மூன்றாவது நாளாக இன்றும் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீனவ சங்க பிரதிநிதிகளுடன் மாவட்ட கலெக்டர் விஷ்ணுசந்திரன் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதால் போராட்டம் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டது. மகாராஷ்டிராவில் சட்டசபை சிறப்பு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் மராத்தா சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு வழங்கும் மசோதா சட்டசபையில் இன்று நிறைவேறியது. இதன் மூலம் மகாராஷ்டிராவில் மராத்தா சமூகத்தினர் கல்வி வேலைவாய்ப்பில் கூடுதல் இடஒதுக்கீடு பெற முடியும். குஜராத் சட்டசபையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. இன்று நடந்த கேள்வி நேரத்தின் போது காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கோஷங்களை எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். அமளியை தொடர்ந்து காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் 10 பேர் ஒரு நாள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். குஜராத்தில் காங்கிரசின் பலம் 15 ஆகும். அமளி நிலவிய போது 5 பேர் அவையில் இல்லை. ரஷ்யாவில் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த அலெக்சி நவால்னி சில தினங்களுக்கு முன் சிறையில் திடீரென உயிரிழந்தார். சம்பவம் நடந்து 4 நாட்களுக்கு மேலாகியும் நவால்னி உடல் அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கவில்லை. ரசாயன பரிசோதனைக்காக நவால்னி உடல் பாதுகாக்கப்படுகிறது. 2 வாரத்திற்கு பின்னரே உடலை வழங்க முடியும் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்திய அணியின் முன்னணி சுழற்பந்து வீரரான ஆர் அஸ்வின் இங்கிலாந்துக்கு எதிரான 3வது டெஸ்டில் 500 விக்கெட் எடுத்த வீரர் என்ற சாதனை படைத்தார். இதுகுறித்து அஸ்வின் மனைவி பிரீத்தி Instagram இல் 500 விக்கெட் வீழ்த்தியது அபாரமான சாதனை, உங்களை நினைத்து நாங்கள் பெருமை கொள்கிறோம், உங்களை நாங்கள் நேசிக்கிறோம் என பதிவிட்டுள்ளார்.